வணக்கம் ஆஸ்பிரன்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட், ஓகேங்களா? ஃபஸ்ட் யூனிட்டில் வந்துட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே என்ன டாபிக் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வரும், ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து 5 to 10 minutes series போடுறதா வந்து சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ வந்து 5 to 10 minutes உடைய சீரியஸ், ஃபஸ்ட்டு சீரியஸ் இதுதான். ஸோ ஃபஸ்ட் யூனிட்டில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சோர்சஸ் ஆஃப் இந்தியன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து சோர்சஸ் ஆஃப் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் வந்து அவங்க வந்துட்டு இப்போ கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிக்கல், லிட்ரஸி, ஃபாரின் அக்கௌண்ட்ஸ், இதில் தான் வந்து 3 டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு இம்பார்ட்டண்டான சோர்சஸ். நம்ம வந்து ஃபாரின் சோர்சஸ் வந்து லேட்டர் டேஸில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய ஆதாரங்கள், ஓகேங்களா? இலக்கிய ஆதாரங்கள், தொன்பொருள் ஆதாரங்கள், ஓகே, லிட்ரஸி, ஆர்கியாலஜிக்கல். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இலக்கியம் ஆதாரம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சமயம் சார்பு உள்ளவை, சமயம் சார்பற்றவை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறாங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், சமயம் சார்புள்ளவை வந்து வேதங்கள் அப்படின்ற ஒரு பகுதி வருது. வேதங்களில் மொத்தம் 4 வேதங்கள் வருது. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். ஸோ வந்து வேதாந்தங்கள்ல வந்து 6 வேதாந்தங்கள், ஓகேங்களா? ஸோ ரிக்வேதம் தான் பழமையான வேதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ வேதாந்தங்கள்ல வந்து 6 வேதாந்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து சிக்ஷா, கல்பா, வியகர்ணா, நிருக்தா, சந்தா, ஜோதிடம், இதான் வந்து 6 வேதாந்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிக்ஷா அப்படின்னா ஒளியியல், ஓகேங்களா? சிக்ஷா அப்படின்னா ஒளியியல், கல்பா அப்படின்னா சடங்கு. நீங்கள் வந்து கல்பா, இந்த நீங்கள் வந்து நிறைய அந்த தெலுங்கு படம், நிறைய மூவிஸில் வந்து கல்பாக்ஷம் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, கல்பம் அப்படின்னா வந்து சடங்கு, ஓகேங்களா? வியக்கரணம் அப்படின்ட்டு நம்ம இப்போ பேரண்ட்ஸ் கிட்ட ஏதாச்சும் ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணால் ரொம்ப வியாக்கியானமாக பேசாதன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வியாக்கியானம் அப்படின்றது ஒரு சமஸ்கிருத வார்த்தை தான். ஆனால் நம்ம வந்து நாளடைவில் வந்துட்டு எல்லா அத மொழிகள் வந்துட்டு நம்ம கலந்துருக்கிறதுனால நம்ம எல்லா மொழிகளுமே வந்துட்டு பேசுவோம். அதே போல் வந்துட்டு அலமாரி, ஸோ எல்லாமே நிறைய சான்ஸ்கிரிட்ஸ் வேர்ட் ஆகட்டும், இல்லைன்னா உருது அந்த மாதிரி பேசுவோம். ஸோ அந்த மாதிரி வியாக்கியானம் பேசாதன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதை இலக்கணம் பேசாதன்றதான் நம்ம வந்து வியாக்கியானம் பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. நிருக்தா அப்படின்னா சொல்லாக்க விளக்கம், ஓகே, ஒரு சொல்லோட விளக்கம் வந்து நிருக்தா அப்படின்னு சொல்லுவோம். சந்தா அப்படின்னா யாப்பிலக்கணம், ஜோதிடம்னா வானநூல், உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம ஈஸியாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஷா அப்படின்ற வந்துட்டு ஒளியியல், ஒளியியல், ஓகே, ஒளியியல், ஓகே, ஒளியியல். கல்பம்னா சடங்கு, ஓகே, சடங்கு, ஓகே. நெக்ஸ்ட் வியாக்கரணம்னா இலக்கணம், நிருக்தா அப்படின்னா சொல்லிலக்கணம், சந்தா அப்படின்னா யாப்பிலக்கணம், ஜோதிடம் அப்படின்னா வானல், ஓகே. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க. ஸோ ரிக்வேதம் வந்து நம்ம இது முடிச்சதுக்கப்புறம் ரிக்வேதம் பார்க்கலாம். ஏன்னா ரிக்வேதம்ல வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு எவ்வளோ சாங்ஸ் இருக்குது, அதோட உபநிஷம் என்ன, அது எதுக்காக சொன்னாங்க, இப்போ யஜுர்வேதம் எதுக்கு சொன்னாங்க, சாமவேதம் எதுக்கு சொன்னாங்க, அதர்வண வேதம் எதுக்கு சொன்னாங்கன்னு சொல்லுவோம். அதில் வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆரண்யங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, உபநிடதங்கள், புராணங்கள், ஓகேவா? இது கீழே. ஸோ ஆரண்யங்கள் அப்படின்னா என்னன்னா காட்டு இலக்கியம். உபநிடதங்கள்ல இந்திய தத்துவம் மொத்தம் 108 இந்திய தத்துவங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உபனிஷத் வந்து மொத்தம் 108 இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த புராணங்கள் பார்த்தீங்கன்னா 18 புராணங்கள் தான். ஸோ முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆரண்யங்கள் ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து புத்த துறவம் எடுத்துக்கோங்க வச்சுங்கன்னா, புத்தர் வந்து துறவியாகிறார் ஃபர்ஸ்ட்டு. ஸோ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய சுக துக்க எல்லாத்தையுமே விட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க, துறவியாக வந்துட்டு வராரு, ஓகேங்களா? ஸோ அப்போ துறவியாக வரவங்க என்ன பண்ணாங்கன்னா போதி மரத்துக்கு கீழே தான் புத்தருக்கு வந்து ஞானம் கிடைச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ துறவியாக வரவங்க ஃபர்ஸ்ட்டு காடுகளுக்கு தான் போவாங்க, ஓகே. எல்லாத்தையும் துறந்து நம்மளால காடுகளில் வாழ முடியுதா, அப்படின்றக்கா காடுகள் தான் போவாங்க. ஸோ அதான் ஆரண்யங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ உபநிடதங்கள் அப்படின்னா வந்துட்டு என்ன, உபனிஷாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் வந்து உபனிஷாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உபநிடதங்கள் அப்படின்னா வந்து இந்தியாவுக்குள்ள வந்து நிறைய ஃபிலாசபிக்கல் தத்துவங்கள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கும். அவ்வளோ தத்துவங்கள் இருக்கும். ஈவன் மகாவீரர் ஆகட்டும், இல்லைன்னா வந்துட்டு புத்தர் ஆகட்டும், இந்த ஜெயினிசம், புத்திசம் எல்லாம் எந்த சமயத்தில் இருக்கவங்களும் அவ்வளோ தத்துவங்கள் வந்து எழுதி வச்சுட்டு போவாங்க. ஈவன் வந்து கிரேக்க தத்துவர்கள் ஆகட்டும், பேர் என்ன, ஹிரோடாட்டஸ் ஆகட்டும், மற்ற யார் பிளாட்டோ, நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து அவ்வளோ தத்துவங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து இந்தியாவில் சொல்லப்பட்ட தத்துவங்கள் இது எந்த இங்கே எது வரும்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேதிக் சொல்லுவோம் பார்த்தீங்களா, வேதங்கள் அப்படின்ற ஒரு டாபிக் கீழே தான் வரும். இதில் இந்தியன் சோர்சஸ் கீழேயும் வரும் வேதங்கள், இயர்லி வேதங்கள், லேட்டர் வேதங்கள், அதுக்கப்புறம் வந்த வேதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி ஹராப்பன் சிவிலைசேஷன் ஒரு பகுதி இருக்கும். ஸோ வந்து நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியன் சோர்சஸ், அதாவது இந்தியா வரலாற்றில் வந்து அதோடைய வளங்கள் என்ன, அந்த வளங்கள் வந்து 3 விதமாக இருக்கும். ஆனால் நம்ம இப்போ 2 தான் பார்க்குறோம். ஃபாரின் அக்கௌண்ட்ஸ் லாஸ்ட்டாக பார்ப்போம். ஸோ ஆர்கியாலஜிக்கல் தொல்பொருள் ஆதாரங்கள், இலக்கிய ஆதாரங்கள். இலக்கிய ஆதாரங்கள் வந்து சமயம் சார்பற்றவை, சமயம் உள்ளவை அப்படின்னு இருக்கும். சமயம் சார்புள்ளவையில் வந்து வேதங்கள் 4, வேதாந்தங்கள் 6 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரண்யங்கள், உபனிஷாத்ஸ், புராணங்கள். புராணங்கள் பார்த்தீங்கன்னா 18 புராணம் இருக்குது. ரொம்ப முக்கியமான புராணம்ஸ் வந்து இதாங்க. 18மே நான் வந்து ஸ்லைட் போடுறேன். இப்போ வந்து முக்கியமான புராணம் இதுதான். வாயு புராணம், மத்திய புராணம், அக்னி புராணம், பிரம்ம புராணம், விஷ்ணு புராணம், ஸ்கந்த புராணம். இது ரொம்ப முக்கியமான புராணம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இங்கே வருவோம். ஸோ புராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு எந்த அரசு வந்து ஆட்சி வந்து அமைக்கிறாங்க, எந்த ஆட்சி காலம் என்ன, அரசனுடைய பெயர் என்ன, அரசன் ஆரிய சமாஜம் வந்து எப்படி வளர்ச்சி அடைஞ்சிச்சு, அவங்களுடைய வந்துட்டு அவங்க என்னென்ன பின்பற்றுனாங்க, அதை பற்றி தான் தெரிஞ்சுப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியகுல சந்திரகுலம்னு சொல்லிட்டு 2 அரச வம்ச வழி இருக்கும். ஓகேங்களா? ஸோ புராணங்கள் படி பார்த்தீங்கன்னா சூரியகுலம், சந்திரகுலம். நீங்கள் மகாபாரதமாகட்டும் ராமாயணமாகட்டும் நீங்கள் நல்லா உற்று நோக்கி அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 2 குலம் வந்து கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ சூரியகுலம், சந்திரகுலம் அப்படின்றத அரச வம்ச வழி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, மௌரியர்கள் வந்துட்டு எந்த புராணம் வந்துட்டு மௌரியர்கள் காலத்துடைய புராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு புராணம். ஓகே, மௌரியர்கள் வந்து விஷ்ணு புராணம். சிசுநாகர்களும் சாதவாகனர்களும் வந்துட்டு மத்திய புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மௌரியர்கள் வந்து விஷ்ணு புராணம், இப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். கான்டெம்பரரி அதாவது சமகாலம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து விஷ்ணு புராணம் வந்து எந்த காலகட்டத்தில் வந்துச்சு, குப்தர்களா, மௌரியர்களா, மகதாசா, அந்த மாதிரி கேட்கலாம். நெக்ஸ்ட் சாதவாகனர்களும் சிசுநாகர்களும் வந்துட்டு மத்திய புராணம் அப்படின்னு சொல்லலாம். முதலாம் சந்திரகுப்தர். ஸோ வந்து முதலாம் சந்திரகுப்தன் பர்டிகுலராக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி கேட்கலாம். ஸோ இந்த வாயு புராணம் வந்து இரண்டாம் சந்திரகுப்தரா, சமுத்திரகுப்தரா, இல்லை வந்து கடோத்கஜனா, முதலாம் சந்திரகுப்தரா அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு முதலாம் சந்திரகுப்தர். ஸோ இதிகாசம் அப்படின்னு பார்த்தா ராமாயணம், மகாபாரதம். ராமாயணத்தை எழுதியவர் வால்மீகி, மகாபாரதம் எழுதியவர் வந்து வேதவியாசர். ஓகேங்களா? ஸோ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து நூல்கள்லையும் சரி, அந்த வேத நூல்கள்லையுமே தர்மசாஸ்திரம் அப்படின்னு நூல்கள் இருக்கு. அந்த தர்மசாஸ்திரத்துக்கு கீழே வந்து இது எல்லாமே வருது. என்னன்னு பார்த்துக்கோங்க, 6மே வருது. ஸோ மனுசாஸ்திரம், நாரதர் சாஸ்திரம், யஜன, வால்கியர், பிரகஸ்பதி, விஷ்ணு. ஸோ இங்கே பாருங்களேன், மனு அப்படின்றது மனுச்சரிதம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நம்ம வந்து தமிழில் வந்து மனுச்சரிதம் அப்படின்வோம். அது வந்து ஒன்றான்னு கேட்காதீங்க. ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இங்கே தர்மசாஸ்திரம்ல வந்து மனு, நாரதர், யஜன, வால்கியர். ஓகே, வால்கியர், பிரகஸ்பதி. பிரகஸ்பதினா வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் படிக்கலாம், நீங்கள் பெரிய பிரகஸ்பதி அப்படின்னு கேட்பார் பார்த்தீங்களா? ஐகிரீவர், பிரகஸ்பதி இருவருமே வந்து படிப்புக்காக கும்பிடப்பட ஒரு தெய்வங்கள். சரஸ்வதி கும்பிட்றோம் பார்த்தீங்களா? அதே போல் வந்து ஆண் தெய்வத்தில் பார்த்து உங்களுக்கு பிரகஸ்பதி வந்து கும்பிடுவோம். நெக்ஸ்ட் விஷ்ணு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஆரியமயமானதை படம் பிடித்து காட்டும் நூல் எதுன்னு கேட்கலாம். ராமாயணம். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ரிக்வேதமுக்கு போயிடலாம். ஸோ வந்து 5 to 10 minutes, 10 minutes தான் டாப்பிக்கே நமக்கு இருக்கும். ஸோ வந்து பேசிக் டாபிக்ஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம டெப்த்தாக போகலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு பேசிக் தான் வந்து கொஸ்டின் கேட்கலாம். இந்த பேசிக் தான் திருப்பியும் சொல்கிறேன். ஸோ வந்து இந்திய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2 ஆதாரங்கள், முக்கிய ஆதாரங்கள் இருக்குது. ஸோ வந்துட்டு இலக்கிய ஆதாரங்கள், தொல்பொருள் ஆதாரங்கள். நெக்ஸ்ட் சமயம் சார்புள்ளவை இருக்குது, சமயம் சார்பற்றவை இருக்குது. சமயம் சார்புள்ளவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதங்கள் வந்து 4 வேதம். ரிக்வேதம் மிகவும் பழமையான வேதங்கள், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து ரிக், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வணம் இந்த 4 வேதங்கள்லையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் உபனிஷத் எதுக்கு யூஸ் பண்ணாங்க, ஒவ்வொரு வேதங்களுக்கிலும் வந்துட்டு ஆரியங்கள், உபனிஷத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேதமுக்கும் இருக்கும். எத்தனை லைன்ஸ் எழுதியிருக்காங்க, எதுக்காக எழுதியிருக்காங்க, எதுக்கு வந்து யாகம் வரும், எதுக்கு வந்து இசை வரும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சிக்ஷா அப்படின்னா ஒளியியல், கல்பானா சடங்கு, வியாக்கரணம்னா இலக்கணம், நிருக்தானா சொல்லலாக்க விளக்கம், சந்தா அப்படின்னா யாப்பிலக்கணம், ஜோதிடம்னா வானல், ஆரண்யங்கள் அப்படின்னா காட்டு இலக்கியம், உபனிஷன் அப்படின்னா வந்து இந்திய தத்துவங்கள் 108 தத்துவங்கள், புராணங்கள் அப்படின்றது வாயு, மத்திய, அக்னி, பிரம்மா, விஷ்ணு, ஸ்கந்தா. புராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசருடைய பேர் தெரிஞ்சுக்க, அவருடைய ஆட்சி காலம், அவருடைய வந்து ஆரிய சமாஜம் வந்து எப்படி வளர்ந்துச்சு அவருடைய ஆட்சி காலத்தில் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ புத்தர் வந்துட்டு இருந்தப்ப அசோகருடைய ஆட்சி காலத்தில் நல்லா வளர்ந்துருக்கும் புத்தம். ஸோ அதனால தான் ஆரிய சமாஜம் வந்து இவ்வளோ வளர்ந்துருக்கும், புத்த சமயம் இவ்வளோ வளர்ந்துருக்கும்ட்டு. ஸோ சூரியகுலம், சந்திரகுலம் ஒன்று சொல்லிட்டு 2 இருக்கும் அரச வம்ச வழியில. மௌரியர்கள் இருந்த காலத்துல வந்து விஷ்ணு புராணம், சாதவாகனர்கள் சிசுநாகர்கள் இந்த காலத்துல வந்து மத்திய புராணம், முதலாம் சந்திரகுப்தர் குப்த காலத்துல வந்து வாயு புராணம். ஸோ இதிகாசங்கள் அப்படின்னா 2, ராமாயணம் வால்மீகி எழுதியது, மகாபாரதம் வேதவியாசர் எழுதியது. தர்மசாஸ்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனு, நாரதர், யஜுன, வால்கியர், பிரகஸ்பதி, விஷ்ணு. ஓகே, இந்தியாவில் வந்து ஆரியமயமானதை படம் பிடித்து காட்டணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஆறுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, மனு, நாரதர், யஜன, வால்கியர், பிரகஸ்பதி, விஷ்ணு. ஸோ வந்து இன்னைக்கு ஈவினிங் முடிஞ்சால் நம்ம 6:30 to 7:30 around டைம்குள்ளே நம்ம வந்துட்டு பார்ட் 2 வீடியோ, அதாவது 2008-9 அந்த இதுக்காக பார்ட் 2 வீடியோ போதும். இது வந்து 5 to 10 minutes serious நான் சொல்கிறது. இது வந்து 5 to 10 minutes serious தான். ஒவ்வொரு டாபிக் யூனிட் 1லேருந்து கவர் பண்ணும். ஸோ இது 5 to 10 minutes சீரியஸில் பார்ட் 1 வீடியோ. ஸோ வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து இப்போ இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஸோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கூகுளை பார்த்தோ இல்லை வந்து சாட் ஜிபிடியோ இல்லை ஏதோ யூஸ் பண்ணிக்கோ நீங்கள் ஆன்சர் சொன்னால் தான் இந்த ஆன்சர் நம்ம சொன்னோம் அப்படின்றது தேர்வில் அந்த கொஷின் வந்தால் நம்ம வந்து விடை போட முடியும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஷார்ட்கட்ஸ் வந்து நம்ம இதுக்கு மேலே போடலான்னு இருக்கேன். ஏன்னா வந்து எக்ஸாமுக்கு இன்னும் வந்துட்டு செப்டம்பர்லன்னு சொன்னாங்க 28, ஆனால் இப்போ வைக்கல. ஸோ இன்னும் டைம் இருக்குது. நம்ம வந்துட்டு என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி ஒவ்வொரு 5 to 10 minutes சீரியஸாக நம்ம வந்து போடுவோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன டாபிக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா யாருமே வந்துட்டு சொல்லவே இல்லை என்ன டாபிக் நெக்ஸ்ட்டு போடணும் அப்படின்றதுனால. அதனால தான் நம்மளே 5 to 10 minutes series அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த சீரியஸ்க்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதை நான் சொன்ன யூனிட் 1, ஓகேங்களா? இதில் சோர்ஸ் ஆஃப் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் வந்து ஆர்கியாலஜிக்கல் லிட்ரஸி ஃபாரின் அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க. இயர்லி வேதிக் ரீஜன், நெக்ஸ்ட் வந்து லேட்டர் வேதிக் ரீஜன். இதுக்கப்புறம் இந்த டாபிக் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஹரப்பன் சிவிலைசேஷன், ரிக் யஜுர சாமம் முடிஞ்சதுக்கப்புறம். டாடா ஸ்ப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.